ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். இன்றைக்கி விதைகள் தான் உங்களுக்கு நான் வந்து காமிக்க போகிறேன். அந்தந்த செடி பக்கத்தில் போய் என்னோடய மாடித்தோட்ட விதைகள் அதைத்தான் காமிக்க போகிறேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை, அந்த விதைகளை நான் ஷேர் பண்ணவும் போகிறேன் அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து வெள்ளை அந்தி மந்தாரையோட விதைங்க. இது மஞ்சள், ரெண்டுமே இதில் கலந்துருக்கு. நான் இந்த விதையை நான் வந்து ஷேர் பண்ணுறேன், சரியா? இது வெள்ளை, இதை பூத்துருக்கு பாருங்க. இது மூக்குத்தி அவரை பாருங்கள். இதே விதை பார்த்தீங்களா? மூக்குத்தி அவரை வந்து இந்த இடத்துல இருந்ததுங்க. அதை நான் நிறைய வீடியோஸில் காமிச்சிருக்கேன், போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மூக்குத்தி அவரை எப்படியோ விழுந்து இதில் முளைச்சி இங்கே பாருங்கள், இதே மாதிரி விதை தெரியாதா? இதான் மூக்குத்தி அவரை. இதையும் நான் ஷேர் பண்ணுறேன். கோல்டு போமா, இதையும் நான் வந்து இதெல்லாம் சும்மா சொன்னால் போகாது, நம்ம பொன் செல்விட்ட இருக்கான கொடுத்து என்னோடய தோட்டத்தில் இப்போ அவங்க தான் நிறைய வந்து உட்காந்துருக்கு. இது வந்து சிகப்பு காராமணி, இவ்வளோ நீளம் காப்பாங்க பாருங்கள், எவ்வளோ பிஞ்சுகள் பார்த்தீங்களா? ரொம்ப ஃபேமஸாக நம்ம தோட்டத்தில் வந்து இவங்க தான் ஃபேவரட், இவங்க தான் ஹீரோவாக வந்து நிறைய சந்தோஷத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இதையும் ஷேர் பண்ணுறேன். சிகப்பு வெண்டைங்க, சிகப்பு வெண்டை இது பாருங்களா, சிகப்பாக சிகப்பு வெண்டைங்க, இது இப்படி தான் இருக்கும். அந்த விதையும் நான் ஷேர் பண்ணுறேன், சரியா? இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாருங்க. தெரியறதா குட்டியாக? இங்கே வந்து நீட்டு காராமணி வச்சுருந்தேன். இது பக்கத்தில் தான். என்னோடய வீடியோஸில் போய் பார்த்தா தெரியும். அந்த நீளமாக காய்ப்பாங்க ரெட் லாங் பீன்ஸ் மாதிரி. இந்த காராமணியை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். நீட்டுக்கார இதுக்குள்ளே இருந்தது நேற்று விதையை தான் எடுத்து தான், அந்த விதை தான் இது. இதையும் நான் ஷேர் பண்ணுறேன். நிறைய நாள் வந்து நிறைய நாள் ஆகிடுத்துங்க. ஷெல்ஃப் கவர் வந்து எனக்கு நிறையவே வந்திருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதை இப்போ என்னோடய தோட்டம் அதெல்லாம் நான் படிக்கிறேன், சரியா? பொற்கொடிங்க, பொற்கொடிங்கிறவங்களோடது மேடம்பாக்கமா? ஆமாம், மேடம்பாக்கத்துலேருந்து பொற்கொடிங்கிறவங்களோடது வந்திருந்தது. அப்புறம் வந்து நம்ம சதீஷ்குமாரா என்ன ஒன்று வந்திருந்தது, அதுவும் பாருங்கள். அப்புறம் வந்து நம்ம சதீஷ்குமார் வந்திருந்தது. அது எல்லாருக்குமே நான் அனுப்புகிறேன், சரியா? என்னோடய தோட்டத்து விதைகள். அப்புறம் வந்து சிராஜி நிஷா அப்படிங்கிறோட வந்திருக்கு. அப்புறம் ஜவஹர் நிஷாவோடதும் வந்திருக்கு ஷெல்ஃப் கவர். அப்புறம் அது தீபா சுரேஷ் அவங்களோடது வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்கிறதுலாம் வந்து ஒரு 3 மாதம் கூட இருக்கும். நான் இப்போ வந்து என்னோடய மாடி தோட்டத்து விதைகளை வந்து ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். இந்த விதைகள் அவ்வளோ பேருக்கு வந்து சேரும், கவலைப்படாதீங்க. அப்புறம் வந்து சங்கீதாவா, ஏதோ ஒரு ராணிப்பேட்டுன்னு போட்டிருக்கு. சத்யா, என்ன பேருன்னு தெரியலையேங்க. ஏழுமலை, ஓகே, ஏழுமலைங்க அவங்களோடது வந்திருக்குது. ராணிப்பேட்டுன்னு போட்டிருக்காங்க. இந்த விதைகள் எல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக நான் இப்போ வந்து அனுப்ப போகிறேன். ஏன்னா இதுக்கு முன்னால் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நான் வந்து விதைகளை வந்து என்ன செஞ்சேன் அப்படின்னாக்க, நிறைய நான் பைசா கொடுத்து வாங்கி அனுப்பேன். இப்போ என்னோடய மாடி தோட்டத்து விதைகளை அனுப்புறதுல ரொம்பவும் நான் சந்தோஷப்படுறேன் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கவர்களுக்கெல்லாம் நான் வந்து விதைகள் போட்டு எப்படி ஒரு 10 நாளைக்குள்ளே அனுப்பிச்சிடுறேன், சரியா? நன்றி, வணக்கம் போட்டுடலாமா இந்த ரோஸ் முன்னால்? அப்புறம் நேற்றுக்கு.